அனௌன்ஸ்மெண்ட்டை கேட்டிருப்பீங்க. ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அருமையான தெளிவாங்க, அருமையான மகனுக்காக மகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அவங்களுக்கு ஆண்டவர் ஒரு நல்ல சாட்சியை கொடுத்திருக்கிறார். திருமணமாகி 4 ஆண்டுகள் கடந்து குழந்தை இல்லாததுனால ரொம்ப ஆண்டவர் வந்து அவங்க கஷ்டப்பட்டு 2 முறை வந்து அவங்க அந்த கரு உண்டாகி அது ரொம்ப கஷ்டமாகி அவருக்கு ரொம்ப பலவீனம் வந்து ஒரு பக்கம் உள்ள அந்த டியூப் வந்து அறுவை சிகிச்சை மூலமாக வெட்டி எடுக்கப்பட்டது. கருத்தரிக்கிறதற்கு எந்த சாத்தியமுமே இல்லைன்னு மருத்துவர்கள் கூறினார்கள். ஆனால் ஆண்டவர் வந்து ஒரு பெரிய அற்புதம் செய்து அந்த குழந்தை பாக்கியத்திற்கான ஜெபத்தில் இவங்க குடும்பமாக கலந்து கொண்டாங்க. இன்று ஆண்டவர் வந்து ஒரு நல்ல குழந்தையை கர்த்தர் அவர்களுக்கு தந்திருக்கிறார். அவங்க வந்து வாசிக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு திருமணமாகி 4 ஆண்டுகள் கடந்தது. குழந்தை பாக்கியம் இல்லாததினால் மிகவும் வருத்தத்தோடு இருந்தோம். ஏனென்றால் ஒரு முறை கரு தங்காமல் கலைந்து விட்டது. இருமுறை கருவானது கருமுட்டை குழாயை தங்கினதினால் ஒரு பக்கம் உள்ள குழாயை அறுவை சிகிச்சையின் மூலம் வெட்டி எடுத்து விட்டார்கள். இதனாலே கருத்தரிக்கும் சாத்திய குறைவு என்றும் செயற்கையில் கருத்தரித்த முயற்சியை முயற்சி செய்யுங்கள் என்றும் மருத்துவர்கள் அறிவுறுத்தினார்கள். நம்பிக்கையற்று இழந்த நாங்கள் கடந்த ஆண்டு மே மாதம் நடந்த குழந்தை பாக்கியத்திற்கான ஜெபத்தில் கலந்து கொண்டு அழுகையோடு ஜெபம் பண்ணோம். ஜெப வேளையில் கர்த்தர் பாஸ்டர் மூலமாக 1/3/2021 அன்று கொடுத்த வார்த்தையின்படி மீண்டும் உறுதிப்படுத்தினார். பாஸ்டர் அவர்களும் எங்களுக்காக பாரத்தோடு ஜெபித்தார்கள். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் குறித்திருக்கிற நேரமும் வந்தது என்கிற வசனத்தை கர்த்தர் உறுதிப்படுத்தினார். இந்த வார்த்தையை என் மனைவி 1000 முறை டைரியிலே எழுதினார்கள். என்னையும் கர்த்தர் அவரை பற்றி மற்றவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கும்படி என் கர்த்தர் இருதயத்திலே ஏவினார். அதற்கு நான் கீழ்ப்படிந்து அதே மாதம் அதற்கு நான் கீழ்ப்படிந்தேன். அதே மாதம் கர்த்தர் எங்களை நினைத்தருளினார். இப்பொழுது ஜூலை மாதம் 26ஆம் தேதி கர்த்தர் அழகான ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுப்பதற்கு கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். ஆமென். நல்ல கரங்களை தட்டி என் ஆண்டவர் இன்றும் ஜீவிக்கிறார், ஜீவிக்கிறார். Thank you Jesus. ஹல்லேலூயா. ஆமென். ஆண்டவருக்கு லேசான காரியம், ஆண்டவருக்கு அற்ப காரியம். பலன் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவிகள் செய்வது ஆண்டவருக்கு லேசான காரியம். ஆமென். அந்த டியூபை கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் கூட கர்த்தர் ஒரு குழந்தையை தருவதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார்.
இந்த ஒரு குழந்தை அல்ல, இப்படிப்பட்ட நிறைய பேர் நீங்கள் சாட்சி சொல்ல போகிறீர்கள். ஆமென். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி ஜெபிக்க போறோம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த இந்த அழகான பெண் குழந்தைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த குழந்தையை நீங்கள் கர்த்தருக்கு ஏற்ற சிட்சையிலே நீங்கள் வளர்த்துவீர்களா? ஆமீன். குழந்தைக்கு முன்பாக சண்டை போடாமல், அப்படி ஒருவேளை ஏதாவது மன வருத்தம் வந்தாலும் உடனே நீங்கள் ரெண்டு பேரும் ஒப்புரவாகி குழந்தைக்கு முன்பாக ஒரு சாட்சி உள்ள ஒரு தகப்பனாய் தாயாராக நீங்கள் இருப்பீர்களா? ஆமேன். ஆண்டவர் குழந்தையை ஊழியத்திற்காக அழைத்தால், கேட்டால் மனப்பூர்வமாய் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறதை சந்தோஷமாய் நினைப்பீர்களா? ஆமேன். அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். எல்லாருடைய கரங்களையும் அவர்களுக்கு நேராக நீட்டி, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ரேமா ஷெக்கினா என்கிற பேரை பிள்ளைக்கு சூட்டி நான் ஆசீர்வதிக்கிறேன். வரும் காலத்திலே பெரிய ஊழியக்காரியாய், ஒரு பெரிய பாடல்காரியாய் கர்த்தர் உம்முடைய பிள்ளையை அபிஷேகம் பண்ணுவீராக. வருகிற சமுதாயத்திலே எங்கள் பிள்ளை ஆண்டவரே நிறைய ஜனங்களை உமக்குள்ளே ஆயத்தப்படுத்துறதுக்கு தேவையான அபிஷேகம் உண்டாயிருக்கட்டும். சுகம், பெலன், தீர்க்க ஆயுசு. இந்த பிள்ளையை வளர்த்தக்கூடிய சகல பலத்தையும் அவங்க தாய் தகப்பனுக்கும் சொந்தங்களுக்கும் கொடுப்பீராக ராஜா. குழந்தைக்கு விரோதமாய் இருக்கிற எந்த அந்தகார கிரியைகள் இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் கடிந்து அப்புறப்படுத்தி இப்பொழுது பிள்ளையை பாதுகாப்புக்குள்ள நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் கூட இரும். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே நாங்கள் பிரதிஷ்டை செய்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Thank you. God bless you. Praise Lord, praise Lord. Right, right, right. Amen.